தென்காசியில் பெண் ஒருவர் இன்ஸ்டா மூலம் அறிமுகமான நபரால் ஏற்பட்ட சிக்கலில் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் தனது பாட்டி வீட்டில் வசித்து வந்த 26 வயது பெண் கணவரை பிரிந்து வாழ்ந்து வந்தார். அவருக்கு இன்ஸ்டா மூலம் சக்திவேல் என்பவர் நண்பராகியுள்ளார். அவரிடம் இந்த பெண்ணின் அந்தரங்க வீடியோக்களும் புகைப்படங்களும் இருந்துள்ளன. அதை காட்டி மிரட்டி அவரை பாலியல் துன்புறுத்தல் செய்துள்ளார். அதோடு 3 லட்சம் ரூபாய் வரை பணம் கேட்டு மிரட்டி வாங்கியுள்ளார். இதுகுறித்து அந்த பெண் தனது பெற்றோருடன் சென்று ஆலங்குளம் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பெயரில் சக்திவேலை அழைத்து விசாரித்த போலீசார் அவரிடம் இருந்த அந்த பெண்ணின் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை டெலீட் செய்துள்ளனர். ஆனாலும் சில தினங்களுக்கு முன்பு அந்த புகைப்படங்களும் வீடியோக்களும் சோசியல் மீடியாவில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதனை பார்த்த அந்த பெண்ணுக்கு தெரிந்த சிலர் அவரிடம் தவறாக நடக்க முயன்றுள்ளனர். இதனால் மனமுடைந்த அவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். அவரது அறையில் கிடந்த கடிதம் ஒன்றில் முக்கிய குற்றவாளியான சக்திவேல், அதன் பிறகு முருகேசன், முத்துராஜ் என சிலரது பெயர்களை எழுதி வைத்துள்ளார். போலீசார் இதுகுறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.